வணக்கம், நான் Dr .Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாருங்க, நிறைய லைஃப்பில் கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்படும் போது எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வருது, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி எல்லா ஜோதிடர்களையும் தேடி ஓடுறாங்க. அப்போ ஜோதிடர்கள் பெரும்பாலும் சொல்கிற வார்த்தை என்னன்னா, அம்மா இது உன்னோட கர்மாம்மா, அதனால நீ கஷ்டப்படுற அப்படிம்பாங்க. அப்போ சில கிளையண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, மேடம் ஜோதிடர்கிட்ட போகணும், நல்ல பெரிய பெரிய ஜோதிடர்கள் தான், பொய் சொல்ல போகிறதில்ல, அவங்க கிட்டெல்லாம் போகணும், இவங்க வந்து உன்னோட கர்மானால நீ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்றாங்க, இது என்ன மேடம், இது கர்மானா என்ன, அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது, இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த கர்மான்றதுல உண்மைதானா அப்படின்றதும் அவங்க கேட்கறது உண்டுங்க. இந்த கர்மான்றதுல உண்மைதானா? உண்மைதாங்க. பொதுவாக வந்து பாருங்க, ஒரு ஜாதகத்துல நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னு வருதுன்னா 3 விதத்துல வரும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பூர்வ ஜென்ம பாப தோஷம். நம்ம பூர்வ ஜென்மத்துல என்னென்னலாம் தப்பு செஞ்சோம் அதுக்கு நம்ம அனுபவிக்கிறோம், அதுதான் பூர்வ ஜென்ம பாப தோஷம். ரெண்டாவது வந்து பாருங்க பித்ரு தோஷம். நம்மளோட முன்னோர்களை நம்ம சரியா வழிபடாம விட்டுட்டு இருக்கலாம், இல்ல நம்மளோட பெரியவங்க நம்மளோட மூதாதையர்களே வழிபாட விட்டுட்டு இருக்கலாம், இல்ல நம்மளோட முன்னோர்களை மனசு சஞ்சலத்துக்கு ஆளாக்கி இருக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பித்ரு தோஷமா வந்து நிற்கும். ஓகேங்களா? மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஆபிச்சார தோஷம். ஆபிச்சார தோஷம்ன்றது செய்வின தோஷம். ஆனா இப்ப நாங்க 100 கிளைண்ட் பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல 99 பேருக்கு ஆபிச்சார தோஷம்ன்றது கிடையாதுங்க. இந்த 2 தோஷம் தான் இருக்கு. அதாவது ஒண்ணு பித்ரு தோஷமா இருக்கலாம், இல்ல பூர்வ ஜென்ம பாப கர்மாவா இருக்கலாம். சரி, இப்ப கர்மானா என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப இந்த பூர்வ ஜென்ம பாப கர்மால இருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு ஏதாவது வழி இருக்குங்களா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க பாத்தீங்களா? தாராளமா வழி இருக்கு. ஓகேங்களா? இதை வந்து நம்ம டைரக்டா அதனோட வழிமுறைகளை சொல்றதுக்கு முன்னாடி அதனோட ஒரு அதை ரிலேட்டட் ஒரு ஹிஸ்டரி உங்களுக்கு சொல்றேன், ஒரு வரலாறு சொல்லி நம்ம சொல்றோம். நம்ம பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்துல பிரதிபலிக்கும் அப்படின்றது இந்த காலத்துல மட்டும் இல்லைங்க, கிருஷ்ண பரமாத்மா வாழ்ந்த காலத்துலயும் அது உண்டு. சரிங்களா? நம்ம எல்லாருக்கும் தெரியும் குருஷேத்திர போர். குருஷேத்திர போர் வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்தது. அந்த குருஷேத்திர போர் முடிஞ்ச பின்னாடி நம்ம எல்லாருக்கும் தெரியும் பாண்டவங்க ஜெயிச்சாங்க. பாண்டவர்கள் எதனால ஜெயிச்சாங்க? ஸ்வயம் கிருஷ்ணர் அவங்க கூட இருந்தாங்க, அதனால பாண்டவர்கள் ஜெயிச்சாங்க. சரி, இப்ப பாண்டவர்கள் ஜெயிச்சுட்டு அரண்மனைக்கு வராங்க, ஹஸ்தினாபுரத்துக்கு வராங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரரும் காந்தாரியும் உங்களை வரவேற்கிறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. திருதராஷ்டிரத்துக்கு மனசு வந்து அடங்கலை, ஏன்னா 100 புத்திரர்களையும் பறி கொடுத்தாரு இல்லையா. காந்தாரி மனசு கொஞ்சம் ஓஞ்சிச்சு, ஏன்னா அவன் நிறைஞ்ச சிவபக்தை இல்லையா, அதனால ஒரு தயால குணம் அப்படின்றது அவளுக்கு உண்டு. மனசுல கஷ்டம் இருந்தாலும் பாண்டவர்களும் நம்ம புத்திரர்கள் தானே அப்படின்னு சந்தோஷமா வரவேற்க வந்தா. அப்ப என்னாச்சு, திருதராஷ்டிரர் வந்து கேட்கிறாரு, எல்லாரும் வந்து திருதராஷ்டிரோட காலில் விழும்போது திருதராஷ்டிரர் ஓன்னு அழறாரு. அழுது கிருஷ்ண பரமாத்மா கேட்கிறார், கிருஷ்ணா இது நியாயமா உனக்கு? என்னோட 100 பிள்ளைகளும் ஈசனை வேண்டி பிறந்த பிள்ளைகளாச்சே, 100 பிள்ளைகளையும் கொன்னு குவிச்சிட்டே, இது எந்த விதத்துல நியாயம்? நீ செஞ்சது நியாயமா தர்மமா அப்படின்னு ஓன்னு அழும்போது கிருஷ்ண பரமாத்மா பதில் சொல்லு அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நீ உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் அப்படிங்கிறாரு.
திருதராஷ்டிரர் சொல்றாரு, சரி சொல்லு நான் கேட்கிறேன் அப்படின்னு. ஒரு அரசனோட கதை சொல்றாரு. அதாவது ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் என்ன பண்றான், நல்லா சாப்பிட்றது அவனுக்கு ரொம்ப, அவன் ஒரு ஃபுட்டி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு நல்லா சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அப்ப ஒரு முறை என்ன பண்ணா, ஒரு சமையல்காரன் வந்தான். சமையல்காரன் பொதுவா வந்து அரசவையில சமையல் செஞ்சு தரணும் அப்படின்னா அவங்க சில டிஷ்ஷஸ், அதாவது சில பலகாரங்கள் செஞ்சு கொடுக்கணும். அந்த பலகாரங்கள் ரொம்ப பிடிச்சாதான் அவங்கள வந்து அரண்மனையில சமையல்காரங்களா வைப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவன் ஒரு முறை ஒரு பலகாரம் செய்யறான். அதை வந்து பாத்தீங்கன்னா தலைமை சமையல்காரர் வந்து என்ன சொல்றாரு, இந்த பலகாரம் நல்லா இருக்கா பாருங்க ராஜா அப்படின்னு அந்த ராஜன் கிட்ட கொடுக்குறார். அந்த ராஜன் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப அருமையா இருக்கே, யார் அந்த சமையல்காரன் கூப்பிடு அப்படின்றாரு. அந்த சமையல்காரன் வந்தான். அவன் சாப்பாடு அவன் ஒரு நாள் செஞ்சு கொடுத்தது இவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அவனை வந்து சமையல்காரனா ஃபர்ஸ்ட் போஸ்ட் பண்றாரு. அவன் என்ன பண்றான், டெய்லி டெய்லி விதவிதமா விதவிதமா இந்த அரசனுக்கு சமையல் கொண்டு வந்து செஞ்சு வந்து கொடுக்குறான். அவனோட சமையல்ல ரொம்ப மதிமயங்கி போயிட்டார் இவரு. ஒரு நேரம் என்னாச்சு, அரண்மனையில அந்த புறத்துல இருக்க அன்ன குஞ்சு அந்த குழந்தைய வந்து என்ன பண்றாரு, சமைச்சு கொண்டு வந்து கொடுக்குறாரு. இது ஒரு ராஜனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் சாப்பிடுறது புலால் தானா அப்படின்னு தெரியணும். அது கூட தெரியாம அந்த சுவையில மயங்கி அவர் சாப்பிடுறாரு. அடடா ரொம்ப அருமையா இருக்கே, பேஷ் பேஷ் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணும் பொருளும் அவனுக்கு ஒவ்வொரு முறையும் கொடுக்க கொடுக்க அவன் என்ன பண்றான், மொத அன்ன குஞ்சு கொடுக்கும் போது நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்தாரு. அப்ப என்ன பண்றான், அந்த பொருட்ல இருந்து ஒரு ஒரு அன்னம் குஞ்சா கொண்டு வந்து கொண்டு வந்து 100 அன்ன குஞ்சுகளை அந்த அரசனுக்கு சமைச்சு கொடுத்துடுறாரு. சமைச்சு கொடுத்து அவன் சாப்பிட்டு முடிச்சிடுறான். அவ்வளவுதான், அந்த கதை முடிஞ்சு போச்சு. இப்ப கிருஷ்ண பரமாத்மா கேட்கிறாரு, திருதராஷ்டிரரே, இந்த கதையில ராஜன் மேல தப்பு இருக்கா இல்ல சமையல்காரன் மேல தப்பு இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப திருதராஷ்டிரர் சொல்றாரு, சமையல்காரன் மேல தப்பு இல்ல, பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு அவன் வந்து செய்யறது ஓகே, இது மனுஷங்களோட புத்தி. ஆனா ராஜன் ஒரு நாட்டையே ஆளற அரசன் வந்து கொடுக்கறது புலால் தானா இல்ல சைவ சாப்பாடான்னு தெரியாமே ஒரு அத்தனை குஞ்சுக சாவறதுக்கு காரணமாயிட்டாரே, அவன் மேலதான் தப்பு, அவன் தான் பெரிய பாவி, அவன் தான் பெரிய துரோகி அப்படின்னு அவனை வசமாறி பொழியிறாரு. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, அந்த ராஜன் வேற யாரும் இல்ல, பூர்வ ஜென்மத்துல நீதான் அந்த ராஜன். இப்போ உன்னோட 100 குழந்தைங்க இறந்ததுக்கான காரணம் புரியுதா? அந்த 100 குழந்தைகளையும் பிரிஞ்சு அந்த அன்னப்பறவை எவ்வளோ தவி தவிச்சிச்சு, எவ்வளோ சாபம் கொடுத்துச்சு, அதனாலதான் நீ இந்த ஜென்மத்துல கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி கதையை முடிக்கிற. புரியுதுங்களா? சோ இந்த பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஏன் கிருஷ்ண பரமாத்மாக்கும் இருந்துச்சு, அதை இன்னொரு பதிவுல நம்ம பார்க்கலாம். சரி, இப்ப பூர்வ ஜென்ம கர்மா எல்லாருக்கும் இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்க, ரைட்டுங்க. இப்ப பூர்வ ஜென்ம கர்மால நாங்க என்னவோ பண்ணியிருக்கோம். பொதுவா வந்து பாருங்க, மனுஷ பொறப்பா பொறக்கிறோம் அப்படின்னாலே நம்ம நல்லதும் கெட்டதும், அதாவது நன்மையும் தீமையும் கலந்து நம்ம செஞ்சதுனால மட்டும்தான் மனுஷ பிறப்பு பிறந்திருக்கும். ஓகேங்களா?
அப்ப எனக்கும் கெட்ட கர்மா இருக்கு, உங்களுக்கும் கெட்ட கர்மா இருக்கு, ரைட்? இந்த கெட்ட கர்மால இருந்து நம்ம வெளியே வரணும். என்ன பண்ணலாம்? அந்த கெட்ட கர்மா என்னை ஆட்டி படைக்குது, என்னால நிம்மதியா இருக்க முடியல, என்னால சந்தோஷமா இருக்க முடியல, வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை, பிள்ளைங்க சைடு பிரச்சனை, ஹஸ்பண்ட் சைடு பிரச்சனை. நான் வந்து பாத்தீங்கன்னா மேடம் நாலா பக்கமும் ட்ராப் ஆயிருக்கேன், நடுவுல ஒரு சின்னூண்டு மேட்ல நான் நின்றுட்டு இருக்கேன், சுத்தி பள்ளம். இந்த மாதிரி சொல்ற கிளையன்ட்ஸ் எவ்வளவோ இருக்காங்க. சரி, இப்ப இந்த கர்மாக்கள் எல்லாம் கழியணுங்க, என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம பூர்வ ஜென்மத்துல எவ்வளவு பாபிகளானாலும் இருக்கலாம், இந்த ஜென்மத்துல நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம பூர்வ ஜென்மத்துல பாவிகள்னாலதான் இந்த ஜென்மத்துல கஷ்டப்படுறோம் அப்படின்னு. இப்ப 100 மனுஷங்க இருக்காங்க, 100 பேருமே ஈக்குவலா கஷ்டப்படுறாங்களா? இல்லையே. ஒரு சிலர்னோட கஷ்டம் வந்து ரொம்ப இன்டென்சிஃபையா இருக்கு, அதீதமா இருக்கு. ஒரு சிலர் மீடியமா இருக்கு, ஒரு சிலர் ரொம்ப தப்பானவங்களா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. அது எதனாலன்னா பூர்வ ஜென்மத்துல அவங்க புண்ணியவதிகளா இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, இப்ப இதுல இருந்து மீளணும், என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் இறை வழிபாடு. ஓகேங்களா? எப்பயுமே கடவுளை கும்பிட்டுட்டே இருக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, நம்ம நேர்மையானவர்களா இருக்கணும். நேர்மையானவங்களா, நாணயமானவங்களா, ஒழுக்கமானவங்களா, நம்மளை நம்புறவங்களுக்கு நம்ம வந்து தெய்வமா இருக்கலாம். அதாவது இது வந்து கலிகாலம். நம்ம வந்து நான் ரொம்ப நேர்மையா இருக்கேன், ரொம்ப நாணயமா இருக்கேன், 4 பேருக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்லாம் பண்ண முடியாது. உங்களை தேடி வரவங்களுக்கு, உங்களை நாடி வரவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை செய்யுங்க. ஹெல்ப்பே செய்யலனாலும் பரவாயில்ல, உபத்திரம் வேண்டாம், மற்றவங்களை பார்த்து கஷ்டப்பட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து மூணாவது விஷயம் என்னன்னா, நம்மளோட கர்மாக்கள் கழியறதுக்கு ஒரு கடவுள் நம்மளோட கர்மாவை சுத்தமா எரேஸ் பண்ணிடுவாரு. அவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான். சிவபெருமான், போலேநாத், ஆசுதோஷ் அப்படிம்பாங்க. அதாவது ஈரேழு 14 லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஏமாந்த கடவுள் யாரு அப்படின்னா சிவபெருமான் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அதுக்கு நம்ம வச்சிருக்க பேரு ஏமாந்த கடவுள் அப்படின்னு. அவர் ஏமாந்த கடவுள் இல்லை, அதி உத்தமமான மனசு. எல்லா கடவுள்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கெப்பாசிட்டியும் இருக்கலாம், எது கேட்டாலும் கொடுக்குற ஒரு அதாவது என்ன சொல்றது, எது கேட்டாலும் கொடுக்குற ஒரு தன்மை இருக்கலாம், ஒரு கெப்பாபிலிட்டி இருக்கலாம். ஆனா மனசு எல்லாருக்கும் வந்து ஈசனை போல மனசு வராதுங்க. அதனாலதான் நார்த்லலாம் வந்து பாத்தீங்கன்னா அவரை போலேநாத் அப்படின்னு சொல்லுவாங்க. பெங்கால்லாம் வந்து பாருங்க, பெங்கால் கல்கட்டாலாம் ஆசுதோஷ் ஆசுதோஷ் அப்படின்னு பேர் வைப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஆசுதோஷ்னா கற்பக விருட்சம், கல்பத்தரு. ஈசனுக்கு தான் கல்பத்தரு அப்படின்ற பேர். கற்பக விருட்சம், எது கேட்டாலும் கொடுப்பான். உன் பதவி கேளுன்னா கூட கொடுத்துருவான், உன் பதவி எனக்கு கொடுத்துரு அப்படின்னா கூட கொடுத்துருவான். புரியுதுங்களா? அதனாலதான் தேவேந்திரனுக்கு எப்பயுமே ஈசன் மேல பயம். ஐயையோ இந்த மனுஷன் எதையாவது யார் என்ன கேட்டாலும் கொடுத்துருவாரே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரம் வாங்கியிருப்பான். அதாவது பூமியில இருக்கவங்க அவனுக்கு இந்திர பதவியே வாங்கிடக்கூடாது அப்படின்னு அவன் நிறைய தவம் பண்ணி நிறைய வரம் வாங்கியிருப்பான். அதெல்லாம் இன்னொரு பதிவுல நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, இப்ப ஈசனை பத்தி எதுக்கு சொல்ற அப்படின்னா, ஈசனுக்கு பெரிய தயால குணம், நிறைய நம்ம செய்யணும் அப்படின்றதே இல்லை. நம்மளோட கர்மா எல்லாம் கழியணும்னா ஒரே ஒரு உன்னதமான வழிபாடுங்க. அது என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சிவன் கோயிலுக்கு போறோம் பார்த்தீங்களா? சிவன் கோயிலுக்கு போகும்போது வெறும் கையோட போகாதீங்க. மூட்டை மூட்டையா வாங்கிட்டு போகணும் அதெல்லாம் இல்லை. ஒரு 50 ml நெய் இல்லைன்னா 100 ml நெய் வாங்கிட்டு போங்க. நெய் வாங்கிட்டு போயிட்டு ஐயர்கிட்ட கொடுங்க. ஐயா இந்த நெய் ஈசனுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே விளக்குல ஊத்திடுவாங்க. விளக்குல ஊத்தி ஏத்துறது தப்பு இல்லை. ஆனா நீங்க சொல்லுங்க, இது வந்து பரிகாரத்துக்காக நாங்க கொடுக்குற நெய், இது ஈசனுக்கு அபிஷேகத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லுங்க. ஈசனுக்கு நெய்னால அபிஷேகம் என்னன்னா, இது வரைக்கும் எத்தனை பொறப்பு எடுத்திருக்கீங்களோ, எத்தனை பொறப்பானா எடுத்துருங்க. நீங்க புழுவா இருங்க, அதாவது புழுவா பிறந்துருங்க, பாம்பா பிறந்துருங்க, பன்னியா பிறந்துருங்க, மனுஷனா பிறந்துருங்க, எத்தனை பொறப்பு. இதுக்கு முன்னாடி 3 பொறப்பு எடுத்துங்க, 3மே மனுஷ பொறப்பு. எத்தனை பொறப்பு நீங்க எடுத்திருந்தாலும், எத்தனை பொறப்புல எத்தனை பாபங்கள் நீங்க செஞ்சிருந்தீங்கனாலும் அதை அத்தனையும் ஒரு 50 ml ஒரு நெய்யில அந்த மனுஷன் வந்து கிளீனா கழுவி விட்டுருவார். புரியுதுங்களா? பரமேஸ்வரனோட ஒரு அனுகிரகமும் ஒரு கருணையும் இந்த உலகத்துல எந்த கடவுளுக்கும் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு மனசு ஈசனுக்கு. ஸோ இந்த வழிபாடு உங்களோட பூர்வ ஜென்ம கர்ம போகிறதுக்கான ஒரு ஈஸியான உன்னதமான வழிபாடு. என்னைக்கு கொடுக்கலாம்? திங்கக்கிழமை, சோமவாரம் ஈசனுக்கு அதீத பிரீத்தியான நாளுங்க. ஸோ பக்கத்துல இருக்க சிவன் கோயில் திங்கக்கிழமை போங்க. ஓ, வாரம் வாரம் திங்கக்கிழமை கொடுக்கணுமாம்மா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குன்னா தாராளமா கொடுங்க. வசதி வாய்ப்பு இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாரம் ஒரு 50 ml நெய் எடுத்துட்டு போய் கொடுங்க, சொல்லி கொடுங்க, ஈசனுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இது உங்களோட கர்மாவை பெரும் அளவுக்கு எரேஸ் பண்ணிடுங்க. இது ஃபர்ஸ்ட் பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம் என்ன பண்ணுங்க, பிரதோஷ கால வழிபாடு. இந்த பிரதோஷ கால வழிபாடு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, நாங்க நிறைய பேருக்கு நாங்க சொல்லி நிறைய பேர் பலனடைஞ்ச ஒரு வழிபாடுங்க. பொதுவாக வந்து சில கிளையன்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, மேடம் நாங்கெல்லாம் என்ன மேடம் பொறப்பு, ஈன பொறப்பு மேடம், எதுவுமே இல்லை மேடம் எங்களுக்குன்னு ஓன் அழுவாங்க. ஆனா எதுவுமே இல்லை, அந்த ஜாதகத்தை பார்த்தாலும் அந்த ஜாதகத்துல எதுவுமே சரி இருக்காதுங்க. அது அவங்க வந்து சொல்றது, அதுக்காக நம்ம வந்து ஆமாங்க நீங்க ஈன பொறப்புன்னு சொல்ல முடியாது. அவங்களோட பூர்வ ஜென்ம கர்மா அவ்வளோ இருக்கு, புரியுதுங்களா? ஸோ எந்த பிளானட்ஸ்னோட ஒரு பொசிஷனும் பிளானட்ரி பொசிஷனும் நல்லா இருக்காது. அப்ப அந்த ஜாதகத்தை வச்சு என்ன வழிபாடுன்னே சொல்ல தெரியாது எங்களுக்கு, என்ன பரிகாரம் சொன்னா உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்னு தெரியாது. அப்ப எதுவுமே தெரியாத பட்சத்துல என்ன வழிபாடு சொல்லுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரதோஷ கால வழிபாடு. பிரதோஷத்துக்கு வந்து பாருங்க, இப்ப எல்லாருக்கும் பிரதோஷனோட அருமை தெரியுது, ஓகேங்களா? எல்லாரும் சுவாமிக்கு போறாங்க, கும்பிடுறாங்க. பிரதோஷ காலத்துல வெறும் கையோட போகாதீங்க. அந்த நேரத்துல ஒரு இவ்வளோ ஒரு சின்ன கட்டு அருகம்புல், இல்லைன்னா வீட்டு பக்கத்துல அருகம்புல் இருந்தா இவ்வளோ அருகம்புல் நீங்க வந்து எடுத்துட்டு கூட போங்க, சும்மா புடுங்கி கூட எடுத்துட்டு போங்க கரிசனத்துல இருந்து. அது இவ்வளவே பூ, இவ்வளவே வில்வம், சரிங்களா? ஒரு டம்ளர் பால், இவ்வளோண்டு தேனு, இவ்வளவே நெய், எது கொடுத்தாலும், ஒரு டம்ளர் தயிர், எது கொடுத்தாலும் உங்க ஜாதகம் மாத்தி எழுதப்படும். கட்டத்துல மாத்தி எழுத முடியாது, அங்க தலையில மாத்தி எழுதுவான் பிரம்ம, புரியுதுங்களா? சோ இது ஒரு உன்னதமான வழிபாடு.
மூணாவது வழிபாடு, இதுக்கு நிறைய வழிபாடு இருக்குங்க. இன்னைக்கெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கலாம், பட் இருந்தாலும் வீடியோ பெருசா வரும். இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வர பதிவுகள்லையும் நம்ம கர்மாவை கழியறதுக்கு கண்டிப்பா ஒரு ஒரு பதிவு நான் சொல்றேன். ஓகேங்களா? இது வந்து சிவனை நோக்கியே நான் சொல்றது. ஓகேங்களா? மூணாவது பரிகாரம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் என்ன பண்ணுங்க, அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவுல ஒன்று சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு அந்த அரிசி மாவோட கலந்துக்கோங்க. கலந்துட்டு சிவன் கோயில் போங்க. எந்த ஈசன் கோயிலாக இருந்தாலும் ஈசன் சன்னதிக்கு போங்க. இந்த மாவை என்ன பண்ணுங்க, ஈசன் சன்னதி சுத்தி வாங்க. சுத்தி வந்துட்டு அந்த மாவை ஈசன் சன்னதி அந்த சன்னதி சுத்தி செவரொட்டி போட்டுட்டு வாங்க. இதனால என்ன ஆகும், சிறு உயிர்கள் அந்த சக்கரை கலந்த மாவு இல்லைன்னா அந்த வெல்லம் கலந்த மாவை சாப்பிடும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா எறும்புகள் நிறைய வந்து எடுக்கும். எறும்புகளோட தன்மையே என்னன்னா, எடுத்துட்டு போயிட்டு அதனோட பொந்துல சேமிச்சு வச்சுக்கும். சேமிச்சு வச்சு 6 மாசம் அதை வந்து வச்சு சாப்பிடும். மழைக்காலத்துக்கும் சேர்த்து சேமிச்சு வச்சுக்கும். அப்ப நீங்க ஒரு நாள் உணவளிக்கிறது 6 மாசம் நீங்க உணவளிச்ச பயனை கொடுக்கும். புரியுதுங்களா? இது ஒரு வழிபாடு. இது இன்னொரு உன்னதமான வழிபாடு. இன்னொரு வழிபாடு இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எத்தனையோ கோயிலுக்கு போறோம், எத்தனையோ கோயிலுக்கு போவோம். அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா குளத்துல நிறைய மீன் இருக்கும். சில கோயில் குளத்துல வந்து பாத்தீங்கன்னா மீனெல்லாம் செத்து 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 போயிருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் யார் பண்ணது? நம்ம பண்ணது. பொதுவா வந்து பாருங்க, எந்த ஒரு கோயிலையும் நம்ம அசுத்தம் பண்ணக்கூடாது. அது நம்மளுக்கு எத்தனையோ ஜென்மத்து பாவம் சேர்ந்துக்கும். புரியுதுங்களா? நிறைய பேர் நான் பாக்குறேன், கோயில்ல போனாங்கன்னா மீனுங்களுக்கு பொறி போடுற அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா போட்டுடுறது. அதே மாதிரி அந்த கோயில் குளத்தை ரொம்ப வந்து கண்டாமினேட் பண்றது, காலை கழுவுறது, குளிக்கிறது, அதை அசுத்தம் பண்றது. அசுத்தம் பண்றதுக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு அசுத்தம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க கர்மா சேருங்க. எந்த அளவுக்கு நீங்க கோயில் குளத்தை சுத்தமா வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு புண்ணியம் சேரும். ஓகேங்களா? சரி, இப்ப அந்த கோயில் குளத்துல மீனுங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொறி போடுறது சும்மா மொத்தமா வாங்கிட்டு போய் போட்டுறக்கூடாது. அந்த குழந்தைங்க செத்துரும் இல்லைங்களா, அவங்களுக்கு சாப்பிட தெரியாது. அதாவது எப்படின்னா அளவா மீனுங்களுக்கு சாப்பிட தெரியாது. அப்ப கொஞ்சம் எடுத்துட்டு போங்க, மீனுக்கு அங்க அங்க அங்கங்க வீசுங்க, சாப்பிடுங்க, உங்களோட கர்மா கழியும். அந்த மீனுங்க சாப்பிடும் போது உங்களோட கர்மா கழியும். புரியுதுங்களா? மொத்தமா எடுத்து போய் கொட்டிட்டீங்க அப்படின்னா மீனுங்க அளவுக்கு அதிகமா சாப்பிடுவாங்க. நம்ம வீட்லயே ஃபிஷ் ஃபுட்ஸ் வச்சிருந்தா கூட லிமிட்டா தான் போடணும். நம்ம எவ்வளவு போட்டாலும் அவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ வயிறு வீங்கி இறந்துருவாங்க. அது நம்மளுக்கு பாவம் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் செய்யறாங்க. இந்த மாதிரி மெத்தடாலஜிஸ் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நாலு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த நாலுமே வந்து பாத்தீங்கன்னாங்க 100க்கு 1000% உங்களோட கர்மாக்களை ஈஸியா கரைக்கும். அதுக்கான ஒரு வழிமுறைகள், வழிபாடு முறைகள், அதே மாதிரி பரிகார முறைகள். ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.